இன்னும் சற்று நேரத்தில் ஐந்து தொகுதிகளில் யார் யாரெல்லாம் போட்டியிடப் போகிறார்கள் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அறிவிக்கப்பட இருக்கும் நிலையில் அது தொடர்பாக அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
நேற்றைக்கு நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்தது போல நமது மாவட்ட கழக செயலாளர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப அரும்பாடுபட்டு, ஏன்னா இன்னைக்கு கேப்டன் இல்லாம நாம சந்திக்கின்ற முதல் தேர்தல், நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க எல்லாரும். தலைவர் இல்லாம நாம சந்திக்கிற முதல் தேர்தல். உங்க விருப்பத்திற்கேற்ப கூட்டணி அமைஞ்சிருக்கு, தொகுதிகள் அமைஞ்சிருக்கு. அரும்பாடுபட்டு ஐந்து தொகுதிகளையும் வெற்றி பெற்று ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் டெல்லி செல்ல உறுதியாக கழகத்திலே இருக்கின்ற அனைவரும் இரவு பகல் பாராமல் நிச்சயமாக உழைக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் உங்க எல்லாருக்குமே நான் சொல்றேன். நேற்றே அதிமுக அலுவலகத்தில் சொன்னதுதான் உங்ககிட்ட சொல்றேன். அம்மா இல்லாம அவங்க சந்திக்கின்ற முதல் பார்லிமெண்ட் எலெக்ஷன், நம்ம கேப்டன் இல்லாம நாம சந்திக்கின்ற முதல் தேர்தல். அதனால கேப்டனை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே அவருக்கு ரோல் மாடல் எம்ஜிஆர். அதனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி ஜெயலலிதா, அதே போல நமது புரட்சி கலைஞர் கேப்டன் என்கின்ற மூன்று தெய்வங்களினுடைய ஆசீர்வாதத்தோட அத்தனை தொகுதிகளையும் வென்று நாளை நமதே நாற்பதும் நமதே என்று கூட்டணி தர்மத்தோடு அனைவரும் நடந்து கொண்டு நாம் அத்தனை பேரும் ஐந்து தொகுதிகளும் அதே போல கூட்டணியில் இருக்கின்ற அத்தனை தொகுதிகளும் வென்றெடுத்து நாளை சரித்திரத்தை இந்த கூட்டணி நிச்சயம் அமைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இரண்டாயிரத்தி பதினொன்னின் சரித்திரத்தை மீண்டும் நிரூபிப்போம் என்பதை உங்களிடம் நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். எனவே மாவட்ட கழக செயலாளர்கள் அத்தனை பேருமே நான் உங்களுக்கு கொடுத்த பணி என்னன்றது உங்க எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் அனைவரும் பூத் கமிட்டி அமைத்து அந்த பூத் கமிட்டி ஃபைலை இப்போ என்கிட்ட நேரடியாக நீங்க கொண்டு வந்துடும். ஒன் டு ஒன் நான் பார்க்க போறேன். இது வரைக்கும் நீங்க என்ன அமைச்சிருக்கீங்களோ ஓகே, ஆனா இன்னும் இரண்டு மூணு நாள்ல நம்ம வந்து நம்மளுடைய வேட்பாளர்கள் வேட்பு மனு தாக்கல் செய்ய இருக்கிறார்கள் என்பதை நான் சொல்றேன். எனவே நாம் களத்துக்கு செல்ல தயாராகிவிட்டோம். அந்த களத்திலே வெற்றி வீரர்களாக போர்க்களத்தில் எதிரிகளை நிச்சயமாக நாம வெற்றி காணவே வேண்டும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.